தேவானந்தா அவர்களோ, சாணக்கியன் அவர்களோ அல்லது கருணா அவர்களோ இப்படியானவர்கள் கைது செய்யப்படுவதற்கு சில சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ரணிலை எதற்கடா நாங்கள் கைது செய்தோம் என்று நினைக்கின்ற அளவுக்கு அனுராவுக்கு உலக நாட்டினுடைய அழுத்தங்கள் கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கே வெகு விரைவில் விடுதலை செய்யப்படுவார். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி அடுத்து யார் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்திக்கு நாங்கள் உயிர் கொடுப்பது போல என்று அல்லாமல் ஒரு அலசலாக நாங்கள் இதனை செய்வதாக இருக்கின்றோம். அந்த அலசலிலே நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரையும் மனதிலே வைத்து கொண்டிருப்பீர்கள் என்பது எமக்கு தெரியும். அது ராஜபக்ச குடும்பமாக இருக்கட்டும் அல்லது தமிழ் தரப்பிலே யாராக இருக்கட்டும் என்று நாங்கள் உன்னிப்பாக பார்ப்பதை விட உண்மையிலேயே ஏதோ ஒரு அடுத்த, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்து விட்டார்கள். அவருடைய கைதின் பிற்பாடு உலக நாடுகள் கூட, உதாரணத்திற்கு நோர்வே எரிக் சொல்ஹைம் அவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவித்ததாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எரிக் சொல்ஹைம் அவர்கள் மாத்திரம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பார் என்று நாங்கள் முழுமையாக நூறு வீதம் நாங்கள் அவர் மாத்திரம்தான் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார் என்று நாங்கள் நம்ப முடியாது. காரணம், நிச்சயமாக ஒவ்வொரு தூதுவர் ஆலயங்கள், இலங்கையிலே இருக்கின்ற வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்களில் இருந்து அந்தந்த நாட்டு தலைவர்களின் ஊடாக செய்தி அனுப்பப்பட்டிருக்கலாம். எதற்காக, அதாவது உடனடியாக அவரை விடுதலை செய்யுங்கள் என்று கூறுவதை விட அவர்கள் நிச்சயமாக எதற்காக இப்படி திடீரென்று கைது செய்யப்பட்டார், இது ஒரு பெரிய குற்றமா? ஐரோப்பாவை பொறுத்தவரையிலே இது ஒரு குற்றம் அல்ல. அதாவது அவர் செய்தது அவர் சிறிய தொகை ஒன்றை தன்னுடைய சொந்த தேவைக்காக அரச தொகை ஒன்றை அவர் பிரயோகித்தது, அதனை பயன்படுத்தி கொண்டது தவறு அல்ல என்று எரிக் சொல்ஹைம் அவர்கள் கூறப்பட்டதாக ஒரு சிலர் ஒரு சில ஊடகங்கள் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே வெளிநாடுகள், அதிக நாடுகள் இலங்கையிலே இருக்கின்ற ஒரு அரச தலைவர் என்கின்ற வகையிலே, அதுவும் அனைத்து நாடுகளிலேயும் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு பழைய தலைவர் மற்றும் அந்த அரசியல் குடும்பத்திலே இருந்து வந்த ஒரு தலைவர் என்ற வகையிலே நிச்சயமாக ஒவ்வொரு நாடுகளும் மறைமுகமாக தங்களுடைய அதிருப்தியை நிச்சயமாக அறிவித்திருப்பார்கள். அது இதுவரை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கோ அல்லது அனுராவுக்கோ அல்லது ஹரணிக்கோ போய் சென்றிருக்கும் நிச்சயமாக. அந்த வகையிலே அவர்களும் சற்று சிந்திப்பதாக அரசல் புரசலான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நாங்கள் அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ரணிலை எதற்கடா நாங்கள் கைது செய்தோம் என்று நினைக்கின்ற அளவுக்கு அனுராவுக்கு உலக நாட்டினுடைய அழுத்தங்கள் கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ராஜபக்ச குடும்பத்திலிருந்து யாரையாவது இவர்கள் கைது செய்திருந்தால் நிச்சயமாக அவ்வளவு தூரம் எதிர்ப்பு இருந்திருக்காது. சந்திரிகாவை கைது செய்திருந்தாலும் கூட, மைத்திரியை கைது செய்திருந்தாலும் கூட நிச்சயமாக அவ்வளவு தூரம் அழுத்தம் அல்லது எதிர்ப்புகள் கைது செய்யப்பட்டவருக்கு ஆதரவு வந்திருக்காது. ரணில் என்பவர் உலக நாடுகளிலே, அதுவும் அமெரிக்காவோடு சற்று உறவை வை அதிகமாக வைத்துக் கொள்கின்ற, அமெரிக்காவை ஆதரிக்கின்ற ஒரு அரசியல் தலைவரில் ரணில் ஒருவர் என்பது நாங்கள் அறிந்த விடயம். அதைவிட பல விடயங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அதுவும் ரணிலிடத்தில் ஆட்சியை கொடுத்துவிட்டு போனால் நல்லது என்று ஒரு சில நாடுகள் தலைமைத்துவம் வகிக்கின்ற, உலகத்திலே தலைமைத்துவம் வகிக்கின்ற இந்தியாவோ அல்லது அமெரிக்காவோ இப்படியான நாடுகள் அறிவுறுத்தல் செய்ததாகவும் ஒரு சில செய்திகள் உண்மை பொய் தாண்டி பரவலாக, பரவல் என்று கூறுவதை விட ரகசியமாக அந்த செய்தி கசிந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக வெகு விரைவில் ஊடகங்களிலே நிச்சயமாக யாருடைய எதிர்ப்பு, யாரினுடைய அழுத்தம் விடுதலை செய்வதற்கு இருந்தது என்பதை ஊடகங்கள் தெரிவுபடுத்தியும் குறைத்தும் நிச்சயமாக கூறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே அனுராவுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. உலக நாடுகளிலே இருக்கின்ற நாடுகள், உலகத்திலே அதிகமாக தலைமைத்துவம் வகித்துக் கொண்டிருக்கின்ற நாடுகள் நிச்சயமாக ரணிலுடைய கைது, அது தவறோ சரியாக இருந்தாலும் ரணிலுடைய கைதை எதிர்த்துத்தான் அவர்கள் அனுராவுக்கு எதிர்ப்பு குரலைத்தான் தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் நம்பக்கூடியதாக ஒரு சில தகவல்கள், ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே வெகு விரைவில் விடுதலை செய்யப்படுவார் என்று பலராலும் ஒரு ஊகிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. காரணம், கைது செய்தது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை. அதனால் அவரை அவருக்கான ஆதரவு உலக நாடு பூராகவும் நாடுகளில் உலக நாடு பூராகவும் இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஒரு மதிக்கப்படுகின்ற ஒரு அரசியல்வாதி. அதாவது இலங்கையிலே இலங்கையிலே இருக்கின்ற ஊழல்வாதிகளுக்கு அவரோடு இருந்த ஆட்சி காலத்திலே ஆட்சியாளர்களுக்கு அவருடைய ஆதரவாளர்களின் ஊடாக ஏற்பட்ட ஊழல்களுக்கு அவர் ஆதரவாக இருந்தாரா அல்லது தெரிந்தும் தெரியாமல் அவர்களை அசமந்த போக்கிலே விட்டிருந்தாரா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுவும் ஒரு குற்றமாக இவர்கள் முன்வைப்பதாகவும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் வெகு விரைவிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களை அனுரா வெளியே விடாவிட்டாலும், விடுதலை செய்யாவிட்டாலும் நிச்சயமாக உலக நாடுகளிலே இருக்கின்ற ஒரு சில அழுத்தங்களினால் அவர் சில வேளைகளில் வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடுத்தடுத்த கைதுகள் யாரை செய்வார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தனால் ஏற்பட்ட ஒரு சில எதிர்ப்புகளால், நாட்டிலே இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எதிர்ப்புகளால் அடுத்த கைது யோசித்துத்தான் செய்வார்கள். சில வேளைகளில் அவர்களுடைய பட்டியலே ராஜபக்ச அவர்களுடைய குடும்பம் இருக்கலாம். அங்கே நாமல் ராஜபக்ச அவர்களோ அல்லது கோத்தபாய ராஜபக்ச அவர்களோ அல்லது மஹிந்த ராஜபக்ச அவர்களோ கைது செய்யப்படுவதற்கான அந்த பட்டியல் இருக்கலாம். இருந்தாலும் சற்று யோசித்துத்தான் அடுத்த படிக்கு அவர்கள் செல்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்தும் நாங்கள் அடுத்தவர் யார் என்பதை இப்பொழுது கூற முடியாமல் இருக்கிறது. ஆனால் பல மக்கள், தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகளில் ஊழல் செய்தவர்கள் ஒரு சிலர் கைது செய்யப்படலாம். அதில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, சாணக்கியன் அவர்களோ அல்லது கருணா அவர்களோ இப்படியானவர்கள் கைது செய்யப்படுவதற்கு சில சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அதில் எங்கே யார் யாரை கைது செய்ய போ, அதாவது யார் எப்படி எப்பொழுது கைது செய்யப்பட போகின்றார்கள், அல்லது ரணில் விக்ரமசிங்க கைதோடு சற்று அடக்கி வாசித்து அதன் பிற்பாடு சில காலங்கள் கழித்து அதனை செய்வார்களோ என்ற ஒரு ஐயப்பாடும் பொதுவாக வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது இருக்கிறது. இருந்தாலும் கூட உலக நாடுகளுடைய, அதாவது உலகத்திலே ஆதிக்கம் உள்ள நாடுகளாக இருக்கின்ற இந்தியாவோ அல்லது பிரிட்டனோ அல்லது அமெரிக்காவோ இந்த ஆதரவோடு இந்த அழுத்தத்தினால் நிச்சயமாக ரணில் அவர்கள் வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நாங்கள் Lanka four ஊடகம் ஊகிக்கின்றது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நீங்கள் Lanka four YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். Lanka four ஊடகம் இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.